வணக்கங்க. கக்கராக்குட்டை புதூருங்க. கோபால் கோபாலுங்க. இதான் எங்கள் வீடுங்க.
இந்த ஃபேனை வெட்டி ஓடுது.
இன்றைக்கி ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் போனோங்க, சத்தியமங்கலங்க, செல்வகுமார் ஹாஸ்பிட்டல் போனோங்க. டாக்டர் உள்ள போனதும் சார் இந்த மாதிரி தீ காயம் போட்டுச்சுங்க சார் அப்படின்னு காலைலங்க.
ம் சார் பார்த்து கேட்டுட்டு அப்புறம்
சார் இப்போ சார் டாக்டர் இருந்துட்டு சார் டாக்டர் இருந்துட்டு பொண்டாட்டி சுடுதண்ணி பிடிச்சி கால் மேலே ஊற்றிட்டாளா அப்படின்னு அப்படிங்க. சார் அப்போ இல்லை இல்லைங்க சார் அப்படின்னு. அப்புறம் தாங்க அப்படின்னு தான் அப்புறம் அப்போ இல்லை இல்லைங்க சார் அப்படின்ட்டு டாக்டர் சிரிக்கிற அப்படிங்க. எந்த காயம்னு கேட்பீங்க, எந்த காயம் அப்படின்னு கேட்பீங்க.
எங்க அம்மா
பாருங்க, இந்த காயம் தாங்க, கால் நாளுங்க. இது எங்கள் அம்மா, இது எங்கள் பாட்டிங்க.
என்னோட சைக்கிள்.
இது என்னுடைய என்னுடைய மனைவி, என்னுடைய என்னுடைய பிள்ளைங்க. என்ற உள்ள வந்து ரெண்டாவது படிக்கிறா அப்படிங்க. சாமி கை காட்டு ஹாயின்னு பார்த்துங்க என்ற பிள்ளைங்க.
கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும். லலாயோ
போவா பல்ல ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வா.
இது எங்கள் பாட்டி, இது எங்கள் பாட்டிங்க. அம்தா எப்படிங்க?
அம்தா
எங்கள் அம்மா தங்கல் வேலைக்கு போயிடுச்சுங்க.
உங்க அம்மா தங்க வேலைக்கு
எங்கள் அம்மா தங்கல் வேலைக்கு போயிடுச்சுங்க. தெக்கலூரில் இருக்குதுங்க எங்கள் அம்மா.
டக்ளூர் டக்ளூர்.
சரியான அரை தள்ளுவா எந்திரிச்சு போலவா.
எங்கள் பாட்டிங்க
நான்லாம் போக மாட்டேன்.
காலில் இருக்குன்னு மிதிக்கிறேன் பாரு இப்ப நான்.
நான் முதிக்காத, நீ ஊத்தி போட்டு
மில்லுக்கு தான் போயிட்டு இருக்கிறேங்க. மில் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம் இப்போ இருக்குங்க. எங்கள் அம்தா வந்து வீட்டில் இப்போ பிள்ளைய பார்த்துட்டு
ம்.
ஆடு தெரியுதுங்களா?
கிளம்பு கிளம்பு காத்தா இருக்கு. கிளம்பு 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 கிளம்பு.
ஒரு கம்னூர் செல்லா பண்டு ஆடு தெரியுதுங்களா? ஆடு ரெண்டு குட்டிங்க, ஒரு கடாயி. ரெண்டு ஆடு, ரெண்டு ரெண்டு குட்டி, ஒரு கடாயிங்க.
ரெண்டாடா.